இக்கு எழுதுறோம். எப்படி எழுதணும்? ஸ்டாண்டிங் லைன். இது பெரிய கூட போடக்கூடாது. ஸ்லிப்பிங் லைன், அப்புறம் ஒரு ஸ்டாண்டிங் லைன். இது நல்ல பெரிய கூட போட்டு இந்த கோட்டுக்கு இந்த கோடை டச் பண்ணணும். டச் பண்ணி இப்படி கர்வ் பண்ணணும். ஓகேவா? மேலே புள்ளி வைக்கணும். மேலே புள்ளி வச்சாதான் இக்கு. என்ன சொல்லணும்? இக்கு. இங்கு. செகண்ட் லெட்டர் இங்கு. ஸ்டாண்டிங் லைன் போடணும், ஒரு ஸ்லிப்பிங் லைன் போடணும். சின்னதாக அந்த இக்குல ஃபஸ்ட்டு போட்டோம்ல, அது போல் ஆஃப் லைன் போடணும். போட்டு இங்கே கர்வ் பண்ணணும். கர்வ் பண்ணி ஒரு ஸ்லிப்பிங் லைன் போட்டு மேலே ஒரு ஸ்டாண்டிங் லைன். ஓகேவா? மேலே கூடி ஒரு ஸ்டாண்டிங் லைன் போடணும். அப்போ மேலே புள்ளி வைக்கணும். மேலே புள்ளி வச்சா இங்கு. என்ன சொல்லணும்? இங்கு. இச்சு. இச்சு ஆஃப் லைன் தான் போடணும். ஸ்டாண்டிங் லைன் ஆஃப் லைன் போட்டு ஸ்லிப்பிங் லைன் போடணும். ஸ்லிப்பிங் லைன் போட்டு ஸ்டாண்டிங் லைன் போட்டு அந்த இக்கு போட்டோம் இல்லையா, அதே போல் கர்வ் பண்ணி நேராக போடணும். இக்குக்கு இங்கே கர்வ் பண்ணோம், இச்சுக்கு வந்து கர்வ் பண்ணக்கூடாது. ஓகேவா? மேலே புள்ளி வைக்கணும். இது என்ன சொல்லணும்? இச்சு. என்ன சொல்லணும்? இச்சு. ஓகேவா? இஞ்சி. இச்சுக்கு அப்புறம் இஞ்சி. இஞ்சி வந்து ஈஸி. ஏ போடுறோம் இல்லையா? தமிழில் ஏ போடணுமா? அதே போல் ஏ போடணும். ஏ போட்டு அப்படி இப்படி இங்கே கர்வ் பண்ணணும். மேலே கூடி கர்வ் பண்ணணும். ஓகேவா? இஞ்சி. என்ன சொல்லணும்? இஞ்சி. இட்டு. இட்டு ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி ஸ்டாண்டிங் லைன், ஒரு ஸ்லீப்பிங் லைன். ஓகேவா? Standing line, sleeping line. இட்டு, இட்டு. ஓகேவா? இட்டுக்கு அப்புறம் இன்னு. இன்னு பாரு, இங்கே பாரு, இப்படி ஒரு கர்வ் பண்ணணும். ரைட் லெஃப்ட் சர்க்கிள் போட்டு அப்படியே மேலே போய் இடப்பக்கம் வட்டம் போட்டு அப்படியே இதை கர்வ் பண்ணணும். கர்வ் பண்ணி இங்கே அப்படியே ஒத்த கொம்பு, ஒத்த கொம்பு போடுறோம்ல, அதே போல் கர்வ் பண்ணால் இங்கே திருப்பி கர்வ் பண்ணி அப்படியே மேலே போய் இன்னொரு கர்வ், இன்னொரு சர்க்கிள் மாதிரி, சர்க்கிள் மாதிரி போட்டு அப்படியே இப்படி ஒரு ஸ்லிப்பிங் லைன் போட்டு ஒரு ஸ்டாண்டிங் லைன். ஓகேவா? இன்னும் பாரு, சர்க்கிள் இடப்பக்கம் வட்டம் போட்டு அப்படியே இங்கே மொத்த கொம்பு போடுறோம்ல, அதே போல் வந்து இங்கே ஒரு சர்க்கிள் போட்டு அப்படியே திருப்பி மேலே போய் திருப்பி அப்படியே இன்னும் சர்க்கிள் சர்க்கிள் போட்டு ஸ்லிப்பிங் லைன் போட்டு ஒரு ஸ்டாண்டிங் லைன். ஓகேவா? த்ரீ சர்க்கிள் வருதா? மூணு சுழி. ஒன்று, இரண்டு, மூன்று. மூன்று சுழி இன்னு அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? மூன்று சுழி இன்னு. இதுதான் இன்னு.
இதுக்கப்புறம் இத்து. இத்து எப்படி எழுதணும்? அந்த ஸ்டாண்டிங் லைன் சின்னதாக தான் போடணும். ஸ்லிப்பிங் லைன், ஸ்டாண்டிங் லைன் பெருசாக போட்டு இந்த லைனை டச் பண்ணணும். இங்கே கர்வ் பண்ண சொல்ல இந்த லைனை டச் பண்ணணும். டச் பண்ணணும். டச் பண்ணி கா போடுறோமா? கா போடுற மாதிரியே கீழே இப்படி இழுக்கணும். ஓகேவா? இது இத்து. இத்து. இத்து எப்படி போடணும் பார்த்தோமா? இதுக்கப்புறம் இந்து. இந்து பாரு, அதே போல் சின்ன லைன் தான் போடணும். Sleeping line, standing line, curve பண்ணணும். ஙா போடுறோம் இல்லையா? ஙா, ஙா இங்கே வளைச்சோம் இல்லையா? அதே போல தான் வளைக்கணும். வளைச்சிட்டு தா மாதிரி கொண்டு வரணும். தா மாதிரி இப்படி நீட்டாக கொண்டு வரணும். ஓகேவா? இந்து, இந்து. ஓகேவா? இப்போ பாரு, இப்போ இட்டு போட்டோமா? அதே மாதிரி ஸ்டாண்டிங் லைன், ஸ்லிப்பிங் லைன் போட்டு அப்படியே மேலே கூடி போகணும். மேலே கூடி போட்டு ஒரு மேலே கூடி மேல் நோக்கிய நேர்கோடு போடணும். ஓகேவா? இது இப்பு. இப்போ பாரு, standing line, sleeping line, upward standing line. ஓகேவா? இப்பு, இப்பு. இம்மு பாரு, ஸ்டாண்டிங் லைன் போடணும். Downward standing line, sleeping line. இட்டு போடுறோமா? இட்டு மாதிரி போட்டு இப்பு போடுறோமா? இப்பு மாதிரி மேலே போகணும். மேலே போயிட்டு அப்படியே ஒரு உள்ள கூடி ஒரு கவர் போடணும். உள்ள கூடி ஒரு கவர் போட்டால் இம்மு. என்ன சொல்லணும்? இம்மு. அடுத்து இ, யா பாரு, இங்கே பாரு, இது கவர் நல்லா கவர் பண்ணணும். கவர் பண்ணிட்டு அப்படியே மேலே போகணும். மேலே போய் அப்படியே கீழே வந்து அகைன் ஒன் கவர், அதே போல் கவர் பண்ணணும். ஓகேவா? அப்வர்டு கவர் லைன் அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அதே போல் டூ டைம்ஸ் போடணும். டூ டைம்ஸ் போட்டோன்னா இது என்னது? இ. அப்வர்டு கவர் லைனை டூ டைம்ஸ் போட்டோன்னா இ. அடுத்து இரு. இது பாரு, ஒரு ஸ்டாண்டிங் லைன் சின்னதாக போடுறோம். ஸ்டாண்டிங் லைன் போடுறோம். அப்புறம் ஒரு ஸ்டாண்டிங் ஸ்லிப்பிங் லைன் போட்டு ஒரு ஸ்டாண்டிங் லைன் போட்டு டவுன்வர்டு ஸ்லாண்டிங் லைன் போடணும். ஓகேவா? கீழ் நோக்கிய கோடு, சாய்வு கோடு போடணும். இர்ரு, இர்ரு. ஓகேவா? இர்ரு. அட, இதுக்கப்புறம் இல்லு பாரு, இங்கே இடப்பக்க வட்டம், இடப்பக்க வட்டம் போட்டு அப்படியே மேலே கூடி போய் இங்கே ஒத்த கொம்பு மாதிரி போடுறோம். ஒத்த கொம்பு மாதிரி போடுறோமா? ஒத்த கொம்பு போட்டு அப்படியே இப்படி மேல் நோக்கி வளைவு போடுறோம். ஓகேவா? அப்வர்டு கவர் லைன் போட்டு அப்படியே மேலே கவர் பண்ணணும். ஓகேவா? இல்லு. இதை என்ன சொல்லணும்? இல்லு, இல்லு. அப்புறம் அதே பாரு, இடப்பக்கம் வட்டம். ஓகேவா? லெஃப்ட் சர்க்கிள் போட்டு அதே போல கவர் போட்டு மேலே ஒத்த கொம்பு மாதிரி போட்டு அப்படியே ஸ்லீப்பிங் லைன் போட்டு மேலே கூடி ஸ்டாண்டிங் லைன் பண்ணணும். அப்வர்டு ஸ்டாண்டிங் லைன். ஓகேவா? இது என்ன சொல்லணும்? இவ்வு. இது ரொம்ப சின்னதாக வந்துட்டு கொஞ்சம் பெருசாக போட்டுங்க. இவ்வு, இவ்வு. என்ன சொல்லணும்? இவ்வு. இடப்பக்கம் வட்டம் போட்டு அப்படியே ஒரு ஒத்த கொம்பு மாதிரி கவர், டவுன்வர்டு கவர் போட்டு ஒரு ஸ்லிப்பிங் லைன் போட்டு மேலே கூடிய ஒரு standing line, upward standing line பண்ணணும். போட்டால் இவ்வு, இவ்வு, இவ். அடுத்த படி டவுன்வர்டு ஸ்டாண்டிங் லைன் பண்ணணும். கீழ் நோக்கிய நேர்கோடு போட்டு ஸ்லிப்பிங் லைன் படுக்கை கோடு போட்டு மா போட்டோம் இல்லை, மா போட்டோம் இல்லையா? மா அதே மாதிரி மா மாதிரி போடணும், வளைக்கணும், வளைக்கணும். வளைச்சிட்டு ஓ மாதிரி போட்டோம் இல்லையா? ஓ ஓ போட்டிருக்கோம் இல்லையா? ஓ மாதிரி கவர் பண்ணணும். ஓக்கு போடுற கவர் மாதிரி போட்டா இது என்னது? இள்ளு, இல், இல், இல். நாக்கு மடக்கி சொல்லணும். இல், இல். ஓகேவா? இல். அப்புறம் லா அதே மாதிரி இடப்பக்கம் வட்டம், லெஃப்ட் கவர் போட்டு ஒத்த கொம்பு மாதிரி போட்டுடணும். ஒத்த கொம்பு மாதிரி போட்டு இங்கே பாரு, டவுன்வர்டு கவர். ஓகேவா? டவுன்வர்டு கவர் போட்டு இப்படி மேலே கொடி இப்படி வளைக்கணும். நேர்கோடு போட்டு ஒரு ஸ்டாண்டிங் லைன் கீழ் நோக்கிய நேர்கோடு போடணும். இது என்ன சொல்லணும்? இல். இதுவும் இல் தான். இது இல். இது வந்து சின்ன இல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரிய இல். ஓகேவா? பெரிய இல். இற்று, இற்று. இந்த மாதிரி downward cover line, downward cover லைனை டூ டைம்ஸ் போடணும். ஓகேவா? அப்வர்டு கவர் லைனை டூ டைம்ஸ் போட்டால் யா, ஏ, யா மேலே புள்ளி வச்சோம் இ, இ. ஓகேவா? அதே போல இதுதான் டவுன்வர்டு கவர் லைன். ஓகேவா? அந்த டவுன்வர்டு கவர் லைனை டூ டைம்ஸ் போடணும். டவுன்வர்டு கவர் லைனை என்ன பண்ணணும்? டூ டைம்ஸ் போடணும். இது இற்று, இட்டு. இது வந்து இட்டு. இது இரு, இரு. இது இரு. இது வந்து சின்ன இருன்னு சொல்லுவாங்க. இது பெரிய இரு, இரு. இல், இர், இன்னு. நெக்ஸ்ட் வந்து இன்னு. இப்போ மூணு சுழி இன்னு போட்டோம் இல்லையா? அது போல இடப்பக்க வட்டம், லெஃப்ட் சர்க்கிள் போட்டு கவர் போட்டு, டவுனோட கவர் போட்டு திருப்பி கவர் பண்ணணும். கவர் பண்ணால் ஒரு வட்டங்க ஒரு சர்க்கிள் கிடைக்கா? சர்க்கிள் கிடைக்கலையா? அப்படியே ஸ்லிப்பிங் லைன் போட்டு ஒரு டவுனோட ஸ்டாண்டிங் லைன். இன், இது என்ன சொல்லணும்? இன், இன். ஓகேவா? இது இப்போ எப்படி ரீட் பண்ணணும்னு பார்ப்போம். இக்கு. என்ன சொல்லணும்? இக்கு, இக்கு. இங்கு, இங்கு. இச்சு, இச்சு. இஞ்சி, இஞ்சி. இட்டு, இட்டு. இன், இன், இன். இத்து, இத்து, இத்து. இந்து, இந்து. இப், இப். இம், இம். இ, ஈ. எல், எல். இல், இல். யு, யு. இழ், இழ். இல், இல். இற்று, இற்று. இன், இன். என்ன சொல்லி?